நற்பவி. அனைவருக்கும் நல்லதே உண்டாகட்டும். இன்றைக்கி நம்ம புடலங்காய் பறிச்சுக்கலாம். பீக்கிங்காயும் நிறைய பிஞ்சு இறங்கிட்டுருக்கு. புடலங்காயும் நல்லா நிறைய பிஞ்சு வச்சுருக்கு. அதை சேஃப்டி பண்ணுறது தான் முதல் முக்கியம். இங்கே பாருங்கள், இந்த புடலங்காய் ரெண்டு வரி புடலை, பன்னீர் புடலை அறுவடை பண்ணிக்கலாங்க. இது கொஞ்சம் பெருசாகிடுச்சு கீழே. இன்னும் கல் கட்டி விட்டால் வளரும். பறிச்சிடலாம். இங்கே ஒரு காய் இருக்குது, ரெண்டு காய் இருக்குது பாருங்கள். ரெண்டையுமே பறிச்சிடலாம். ஒரு காய் கொடி வெட்டிடுறோம். இங்கே பாருங்கள், புடலங்காய். இனி புடலங்காய் பனிக்கு நல்லா பிஞ்சிறங்கும். பீக்கங்காய் நிறைய பிஞ்சு வச்சுட்டு போகுது, அந்த பக்கம் இருக்குது. இதுதான் புடலங்காய். ரெண்டு புடலங்காய் பறிச்சாச்சு. வாங்க, அதோட வெண்டைக்காய் இருக்குது பாருங்க. அதோட வெண்டைக்காய் இருக்குது. வெண்டைக்காயும் அறுவடை பண்ணிக்கலாம். நல்லா இளங்காய் தான். இப்படி உடைச்சாவே இளங்காய். இங்கே பாருங்க, இந்த ஒரு காய் இருக்குது. புடலங்காய் இந்த வெண்டைக்காய் மட்டும் எல்லாம் ஒன்றா வந்ததுக்கப்புறம் பறிக்கலான்னு விட்டால் முத்தி போயிடும். அதனால் எது பெருசாகுதோ ஒரு 4 காய் இருந்தாலும் பறித்து வச்சுக்கணும். நாளைக்கு பறிச்சுக்கலான்னு முத்தி போயிடும். பாருங்க, அவரைக்காய் ரெண்டு கிடக்குது, இங்கே விட்டுட்டேன். ரெண்டு அறுவடை முடிஞ்சிச்சுங்க இந்த அவரைக்காயில். இருந்தாலும் பாருங்கள், மறுபடியும் இதுலேயே தான் பூ இறங்குது பாருங்கள். தெரியுங்களா பூ பிடிக்கிறது? இது புதுசாக தழுத்து பூ எடுக்கிறது இல்லை. அந்த நம்ம காய் பறிக்கிறோம் இல்லைங்களா, ரெண்டு தாட்டி அறுவடை பண்ணியாச்சுது நிறைய நிறையா. மறுபடியும் மூணாவதும் அதுலேயே பூ எடுக்குது பாருங்கள். தெரியுதுங்களா? அந்த நம்ம காய் பறிச்சதுலேருந்தே தான் பூ எடுக்குது. நம்ம அதை காய் கிள்ளி எடுத்தோம்னா அழகாக பூ எடுக்கும். பாருங்கள், தக்காளி இருக்குது, பறிச்சுக்கலாம். இங்கே கீழே வந்துருச்சு, கீழே ஒரு காய் விழுந்துட்டுது.
பாருங்கள், இந்த காஞ்ச இதெல்லாம் எடுத்து விடணும், வெட்டி விடணுங்க. டைம் இல்லாமல் அப்படியே விட்டுருக்கேன். தக்காளியில் இந்த காஞ்ச இலையில எடுத்தால் தான் அடுத்தது சத்து போய் சேரும். கொஞ்சம் வேலை பிஸியாக இருக்குன்னு அப்படியே விட்டுட்டேன். அது என்ன பிஸியான வேலைன்னு உங்களுக்கு அப்புறம் சொல்கிறேன். இந்த இங்கே ஒரு வெண்டைக்காய் இருக்குது பாருங்க, ஒளிஞ்சிக்கிட்டு. இது முத்திடுச்சா? முத்துன மாதிரி தான் இருக்கும், பார்ப்போம். முத்துன என்ன விதையிட்டு சாப்பிட்ருவோம். இந்த காலையில் நான் மேலே 6 மணிக்கு வந்தேங்களா, நேரத்தில் 7 மணிக்கு 6:30க்கு தண்ணி ஊற்றிட்டு அப்பயே பண்ணிடலான்னு நான் நிற்கிறேன்னு இந்த சிட்டுக்களெல்லாம் பறவைகள் இந்த மல்பெரியை வந்து பறிக்கிறதுக்கு வந்துட்டு என் தலை கண்டுட்டு ஓடுது. வாங்க, இங்கே ஒரு காய் இருக்குது, பீக்கங்காய் பறிச்சிடலாம். இதை கட் பண்ணி தான் அடிக்க முடியும். நிறைய பிஞ்சு இறங்கிட்டுருக்கு. இதுக்கெல்லாம் கவர் கட்டி விடணுங்க. இங்கே இது பழுத்து போச்சு. கொஞ்சம் அந்த எருக்கையில் தண்ணி ஊற்றி விடணும். சத்து பத்தாக்குறைனால பழுத்து வருது. இங்கே பாருங்க, இங்கே 2 பிஞ்சு நிற்கிது, தெரியுதா? இங்கே இங்கே காராமணி பாருங்க. அப்புறம் இங்கே ஒரு பீக்கன் சின்னதாக இருக்குது. இங்கே பாருங்கள், பீக்கிங்காய் எல்லா காயும் கீழே பார்த்து வளரும். இந்த பீக்கிங்காய் மட்டும் மேலே பார்த்து வளருது பாருங்கள். சரிங்களா? இப்படியே தான் மேலே போயிட்டுருக்கு. இது என்ன வெரைட்டின்னு தெரியல. எல்லாம் இங்கே பாருங்கள், அப்படி கொக்கி மாதிரி போயிட்டுருக்கு பாருங்கள். இதுக்கும் கவர் போட்டு விடணும். அப்போ தான் நாம் அறுவடை எடுக்க முடியும். இதுக்கு இது கட்டி விட்ருக்கேன். என்னது, இந்த விளக்கு பொடி கட்டிகிட்ருக்குற உள்ளே அவ்வளோ பூச்சி சேர்த்து கிடக்கு. இந்த பழைய ஈக்கள். காராமணி பாருங்கள், ஐ எவ்வளோ பெருசாக தொங்குது.
அங்கே அப்புறம் அங்கே ஒரு பீக்கங்காய். இங்கே பாருங்கள், புடலங்காய்க்கு கல் கட்டி விட்டுருக்கேன். புடலங்காய் தோட்டத்தில் புடலங்காய் தொங்குதா பாருங்கள். கல் கட்டி விடணும், அப்போ தான் காய் நீட்டமாக வரும். இங்கே இல்லாட்டி இங்கே பாருங்க, சுருண்டுட்டு இருக்குது ஒரு காய். தெரியுதா? தெரியல. அங்கே பாருங்கள், இது பக்கத்தில் அந்த காஞ்சி இருக்கிறதெல்லாம் இலைய மேலே ஏறி கட் பண்ணி விடணும். அது வந்து கிழங்கு செடியோட ஆட்டுக்கொம்பு காவலி கிழங்கோட இலை காஞ்சிருக்கு, அதெல்லாம் கொஞ்சம் எடுத்து விடணும். இங்கே ஒரு பீக்கன் இருக்குது, பார்த்து பார்த்து கட்டிவிடும். இதுக்கே நேரம் நிறைய நிறைய செலவாகுது. பாருங்கள், இன்றைய அறுவடை சூப்பராக இருக்குது புடலங்காய். பாருங்கள், 2 புடலங்காய், ஒரு பீக்கங்காய், கொஞ்சம் தக்காளி. இது என்ன தக்காளி என்னமோ ஓட்டை போட்டிருக்கு. வெண்டைக்காய். எப்படியோ வெண்டைக்காய் ஒரு 5-6 வெண்டைக்காய் கிடச்சிருதுங்க. இந்த நான் அதை சேர்த்து வச்சுக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.